வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, தமிழ்நாட்டில் SEBI யில் லிஸ்ட் பண்ண ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ்லாம் எது, எத்தனை கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் நம்ம வந்து லேண்டோ அப்பார்ட்மெண்ட்டோ பில்டிங்கோ வாங்கினா என்ன வகையான பெனிஃபிட் நமக்கு இருக்குது, அது ஏன் SEBI யில் லிஸ்ட் பண்ண கம்பெனியை வந்து பெரிய அளவுக்கு நம்ம பேசணும் அப்படிங்கிறத அன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி SEBIனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SEBIனா இந்தியாவில் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ண கம்பெனியெல்லாம் மானிட்டர் பண்ணக்கூடிய இண்டிவிஜுவல் ஒரு organisation. The Securities and Exchange Board of India அப்படிங்கிறதோட ஷார்ட் ஃபார்ம் தான் SEBI. இவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, நீங்கள் 90ஸ்க்கு முன்னாடி பிறந்திருந்தா இந்த ரெண்டு கம்பெனி உங்களால் மறக்கவே முடியாது. ஒன்று சஹாரா, ரெண்டாவது சத்யம் கம்ப்யூட்டர்ஸ். இந்தியாவோட மிக ஆளுமை மிக்க கம்பெனிகளில் இந்த ரெண்டு கம்பெனி. ஒன்று Hyderabad based company Satyam computers, ரெண்டாவது Calcutta based companies Sahara. Sahara airlines. இன்னைக்கு கிரிக்கெட் பார்க்குறோமே, அந்த கிரிக்கெட்டோட முன்னோடி மிகப்பெரிய ஸ்பான்சராக இருந்தவங்கெல்லாம் சஹாராவோட ஸ்பான்சர் தான். இந்திய டீமுக்கே ஸ்பான்சர் பண்ணாங்க. ஆயிரக்கணக்கான கோடிஸ் 90ஸ்லேருந்து 2000 வரை அந்த கம்பெனிஸ் தான் கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் அந்த காலத்துலேயே 40,000 கோடிக்கு பிஸ்னஸ் பண்ணாங்க. அந்த கம்பெனியோட ஓனர் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சாங்க. அதே மாதிரி சத்யம் கம்ப்யூட்டர்ஸ் இந்தியாவில் மிகப்பெரிய 3 கம்பெனியில் இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் அண்ட் சத்யம், விப்ரோலாம் அதுக்கு பின்னாடி உள்ள கம்பெனிஸ் தான். இந்த 3 கம்பெனியில் மூணாவது இருந்த கம்பெனி தான் சத்யம் கம்ப்யூட்டர்ஸ். இந்த கம்ப்யூட்டரோட சேர்மன் பார்க்கறதுக்காக வேண்டி 2000 2002ன்னு நினைக்கிறேன், யூஎஸ் பிரசிடண்டாக இருந்த பில் கிளின்டனே அவங்கள வந்து பார்த்தாங்க. அவ்வளோ பெரிய செல்வாக்கு மிக்க கம்பெனி. அந்த கம்பெனி நடக்கக்கூடிய ஊழல்களை SEBIங்கிற ஆர்கனைசேஷன் தான் கண்டுபிடிச்சு அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணி அந்த கம்பெனியோட சொத்துெல்லாம் வந்து அது பங்குதாரர்களுக்கு பிரித்து கொடுத்து அந்த கம்பெனி தான் டெக் மஹேந்திரா வாங்கி இன்னைக்கு டெக் மஹேந்திரா ஐடின்னு இருக்கு இல்லையா, இது வந்து பேசிக்கலி சத்யம் கம்ப்யூட்டரோட அங்கேருந்து அக்வயர் பண்ணது தான். இந்த ரெண்டு கம்பெனி பண்ணக்கூடிய ஊழல்களை இந்த SEBIங்கிற ஆர்கனைசேஷன் தான் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு கொடுத்தது. அதனால தான் நம்ம இதை பற்றி பெரிய லெவலில் பேசுகிறோம். இந்தியாவில் பத்தாயிரக்கணக்கான கம்பெனிஸ் ரெகனைஸ்டு கம்பெனி இருந்தாலும் கூட ஏன் வெறும் 126 கம்பெனி மட்டுமே SEBIயில் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனோட சட்ட சிக்கல்களும் இது நம்மளை மானிட்டர் பண்ணக்கூடிய நெருக்கடியும் தான் காரணம். இது முழுக்க முழுக்க மக்களுக்கு சாதகமாக இருக்கும். பல லெவலில் நம்மளை மானிட்டர் பண்ணணும். ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு மட்டும் இதோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சரை ஓப்பனாக சொல்லணும். ஒவ்வொரு வருஷமும் இதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து எல்லா மீடியாக்களுக்கும் அவங்களோட வெப்சைட்லேயும் லிஸ்ட் அவங்க வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணியிருக்கணும். இந்த கம்பெனி எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது, எங்கே விற்றுருக்காங்க, அவங்களோட ப்ரொஜெக்ஷன் என்ன, எங்கெங்கே ப்ராஜெக்ட் வந்திருக்கு, அப்படி எல்லாமே வந்து ஒரு ஓப்பன் மார்க்கெட்டில் இருக்கணும். ஆல்மோஸ்ட் இந்த கம்பெனியோட எல்லா வகையான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸும் ஒரு ஒயிட் பேப்பராக தான் இருக்கும், யார் வேணாலும் பார்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ மானிட்டர் பண்ணுற கம்பெனிஸ் தான் வந்து SEBIயில் லிஸ்ட் ஆக முடியும். அதனால் நம்ம ஏன் இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னாச்சுன்னா, சப்போஸ் நீங்கள் கோடிகள் கணக்கான ரூபா கொடுத்து நீங்கள் வந்து வீடோ லேண்டாவோ இல்லை பங்களாவோ நீங்கள் வாங்கினீங்கன்னா, SEBIயில் லிஸ்ட் பண்ணக்கூடிய கம்பெனியில் நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா மீதி எல்லா கம்பெனியோட இந்த கம்பெனியில் வாங்குறது வந்து சேஃபானது, செக்யூரானது.
அவங்க ஃப்ராட் எதுவுமே பண்ண மாட்டாங்க. பண்ணால் அவங்களோட லைஃபே முடிஞ்சிடும், அந்த கம்பெனியோட எதிர்காலமே முடிஞ்சிடும். இதே ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி அப்படின்னா அவங்க சொல்கிறதா ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட் தான் நம்ம நம்பி ஆகணும். ஆனால் SEBI யில் அப்படி இல்லை. ஓவரால் அவங்களோட டேர்ன் ஓவர் எவ்வளோ, அவங்க எவ்வளோ எம்ப்ளாயி இருக்காங்க, அதுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, டாப் மேனேஜ்மெண்ட் யார் யார், அவங்க யார் யாருக்கு என்னென்ன சம்பளம் கொடுக்குறாங்க, எவ்வளோ ப்ராஜெக்ட் இதுவரை சோல்வ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ப்ராஜெக்ட் பைப் லைனில் இருக்குது, எந்தெந்த ஸ்டேட்டில் எந்தெந்த கண்ட்ரியில் எவ்வளோ பர்சன்டேஜ் பிஸ்னஸ் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களோட இன்கம் என்ன, எக்ஸ்பென்சிவ் என்ன, எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, அந்த கடன் எந்தெந்த பேங்க்ல வாங்கியிருக்காங்க, எல்லாமே நீ இந்த கம்பெனிக்கு சேர்மனுக்கு என்ன ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் தெரியுமோ அவ்வளவு பப்ளிக்கு தெரியும். அது மாதிரி லிஸ்டட் கம்பெனியில் நீங்கள் இடம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா நிச்சயமாக அந்த கம்பெனி ஒரு நம்பகமான கம்பெனியாக இருக்கும். ஸோ இதில் என்ன வேடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாகவே வந்து 126 கம்பெனி தான் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய SEBI யில் லிஸ்ட் பண்ண கம்பெனி பார்த்தீங்கன்னா 5 கம்பெனி. இதில் ஒரே ஒரு கம்பெனி மட்டும்தான் வந்து தமிழ்நாட்டை பேஸ் பண்ணி உள்ள கம்பெனி. மீதி எந்த ஒரு கம்பெனியுமே தமிழ்நாட்டை ஆரிஜினாக கொண்டிருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் கம்பெனியே இல்லை. இப்போது ஒவ்வொரு கம்பெனியாக சொல்கிறேன். ஸோ இந்த கம்பெனியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து பிரஸ்டீஜ் எஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெங்களூர் பேஸ்ட் கம்பெனி. 75,000 கோடி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. 12,000க்கு மேற்பட்ட எம்ப்ளாயி இருக்காங்க இவங்ககிட்ட. பல ஹாஸ்பிட்டல் கட்டிருக்காங்க, பல 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் கட்டிருக்காங்க, துபாயில் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா. எஸ்பெஷலியாக நீங்கள் பெங்களூர் போனீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பெரிய பில்டிங்கில் இவங்க தான் கட்டியிருக்காங்க. இவங்க சென்னையிலையும் ஒரு 10க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்வே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 8,000லேருந்து 10,000 அப்பார்ட்மெண்ட் வந்து சோல்ட் பண்ணியிருக்காங்க. அதே டைமில் மார்க்கெட் ரேட்டோட இவங்ககிட்ட 10-15% வந்து காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பிராண்டட் அப்படிங்கும்போது நம்ம காஸ்ட்டை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் குவாலிட்டி, சர்வீஸ், சப்போர்ட்டு அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதர் வெண்டாரோட கம்பேர் பண்ணும்போது, இந்த இண்டஸ்ட்ரியில் கம்பேர் பண்ணும்போது இவங்க அகைன் நம்பர் 1 இடத்துலையே ஆல்மோஸ்ட் ஒரு 30 வருஷமாக இருக்கிறாங்க. 1986லேருந்து ஆரம்பித்த கம்பெனி இன்னும் மிகச்சிறந்த அளவுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி வச்சிருக்க கம்பெனி பார்த்தீங்கன்னா பிரஸ்டீஜ் எஸ்டேட். நீங்கள் இதில் வாங்கணும்னா இந்த கம்பெனியை ஒரு மட்டும் செக் பண்ணுங்கள். ரெண்டாவது நான் சொல்ல போகிற கம்பெனி பார்த்தீங்கன்னா DLF limited. வட இந்தியாவில் மிகப்பெரிய கம்பெனிஸ். நீங்கள் டெல்லி, கார்கான், பூனா இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆக்குபை வந்து பெரிய அளவில் இருக்கும். ஆல்மோஸ்ட் 30,000க்கு மேற்பட்ட அப்பார்ட்மெண்ட் சேல் பண்ணியிருக்காங்க. 80க்கு மேற்பட்ட 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்கிற கமர்ஷியல் பில்டிங்ஸ் கட்டியிருக்காங்க. 6க்கு மேற்பட்ட ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இவங்க கட்டியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய கம்பெனிஸ். அவங்க சென்னையிலையும் DLF park அப்படின்னு சொல்லிட்டு போரூரில் ஒரு பார்க் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 3 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா 1946 சுதந்திரத்துக்கு முன்னோட்டியே இவங்க கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவில் மிக பழமையான ஒரு கம்பெனியில் இந்த ஒரு கம்பெனி முக்கியம். நீங்கள் DLFல நீங்கள் ரெசிடென்சி பிளாட்டோ இல்லது கமர்ஷியல் ஆஃபீஸோ நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா நிச்சயமாக இவங்களை நம்பி வாங்கலாம்.
எந்த ஒரு வில்லங்களும் உங்களுக்கு வர வாய்ப்பே இல்லை. அவ்வளோ பெரிய லீகல் டீம் இவங்கள்ட்ட இருக்குது. நிச்சயமாக இந்த கம்பெனியை நீங்கள் 100% ட்ரஸ்ட் பண்ணலாம். மோர் தேன் 1 lakhs க்ரோருக்கு மேலே அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மூணாவது நான் சொன்ன கம்பெனி தான் தமிழ்நாடு பேஸ் பண்ண கம்பெனி. தமிழ்நாட்டில் இந்த கம்பெனி பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஸ்ரீராம். இந்த நேம் சொன்ன உடனே நம்ம ஸ்ரீராம் சிட்ஃபண்ட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கம்பெனி ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில். 40க்கு மேற்பட்ட அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து சென்னையிலே சோல்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த இது இவங்க வளர்ந்துருக்காங்க. மிகச்சிறப்பாக அவங்களோட மேனேஜ்மெண்ட் டீம் இருக்குது. இவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த வகையான பிரச்சனையும் வராது. மிகச்சிறந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் கம்பெனின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சிட்ஃபண்ட்ஸில் அவ்வளோ ரிஸ்க்கான பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸே பல வருஷமாக இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வராங்க. ஸோ இவங்கள்ட்ட நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், லேண்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தைரியமாக வாங்கலாம். இவங்களோட வெப்சைட்டில் போய் பாருங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. எங்கெங்கே என்னென்ன அப்பார்ட்மெண்ட்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் அண்டர் கோயிங்கில் இருக்குது, என்னெல்லாம் வந்து ஃபியூச்சர் பிளான் வச்சுருக்காங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. இவங்க வெப்சைட் பார்த்தேன், அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஒரு நல்ல அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், அது நம்பகத்தன்மையாக இருக்கணும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன ரெண்டு கம்பெனியோட இந்த கம்பெனி வந்து அவங்களோட காஸ்ட் எஃபெக்டிவ் ஆல்மோஸ்ட் ஒரு 15% குறையாக தான் இருக்கும். டிஎல்எஃப் ஆகட்டும் இல்லை அது ப்ரெஸ்டீஜ் ஆகட்டும், இவங்கெல்லாம் ப்ரீமியம் கேட்டகரியில் வராங்க. ஸ்ரீராம் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. மிடில் கிளாஸை அவங்களோட கஸ்டமராக பேஸ் பண்ணியிருக்கிறதுனால வந்து மேக்ஸிமம் குவாலிட்டி அஃபோர்டபுள் ப்ரைஸ் அப்படிங்கிறத டேக்லைன் தான் அவங்க பண்ணுறாங்க. 100% உங்களை நம்பி வாங்கலாம், எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாலாவது கம்பெனி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பெங்களூர் பேஸ்ட் கம்பெனி தான், கர்நாடகா பேஸ்ட் கம்பெனி தான், பூர்வாங்கரா. இது சென்னையில் நிறைய பில்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கர்நாடகாவில் 56% பிஸ்னஸ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் 20% பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் கேரளா, ஆந்திராலையும் மீதோட பர்சன்டேஜ். ஆனால் இந்த கம்பெனியோட மிகச்சிறந்த சிறப்பு என்னென்னா மோர் தென் 50 இயர்ஸ் அந்த இண்டஸ்ட்ரி இருக்காங்க. 48 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இவங்க வந்து ஆக்குபை பண்ணி சோல்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் 500 கோடிக்கு மேலே கூடிய அப்பார்ட்மெண்ட்டு ஒரு 78 அப்பார்ட்மெண்ட்டு இவங்க சேல் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமான இவங்களோட டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 11,000 கோடி வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. 600க்கு மேற்பட்ட எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. இன்ஹவுஸ்லேயே இவங்களுக்கு மிகப்பெரிய லீகல் டீம் இருக்குது, ஃபினான்ஷியல் டீம் இருக்குது. ஸோ இவங்க ஃப்ராட் பண்ணுறதுங்கிற சாத்தியக்கூறே இல்லை. 100% இவங்களோட பட்ஜெட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தீங்கன்னா, இவங்க கட்டியிருக்கிற இடங்கள் இவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் வாங்கலாம், அது மாற்று கருத்து இல்லை. அடுத்தல சொல்ல போகிற அப்பார்ட்மெண்ட்டு நான் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ண ஒரு அப்பார்ட்மெண்ட் தான். ஈவன் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நாங்களும் ஒரு இடத்த பார்த்தோம். சோபா பில்டர்ஸ் மிகப்பெரிய கம்பெனிஸ். அவங்களோட குவாலிட்டி வந்து நீங்கள் காம்ப்ரமைஸே பண்ண முடியாது. நாங்கள் இருந்த ஒரு வீடுக்கு பக்கத்தில் வந்து அவங்க வந்து ஒரு பில்டிங் கட்டினாங்க. எவ்வளோ நுணுக்கமாக கட்டினாங்க, எத்தனை லெவலில் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க, என்ன வகையான டெஸ்ட்லாம் எடுத்துங்க, இப்படிலாம் ஒரு வீடு கட்டுவாங்களா, இப்படிலாம் கான்செப்ட் பண்ணுவாங்களா, இப்படிலாம் ஐடியா பண்ணுவாங்களா அப்படின்னு நான் வந்து இந்த பில்டிங் கட்டுறதை பார்த்தா நான் புரிஞ்சிருக்கேன். பொதுவாக நான் அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, குழி தோண்டுவாங்க, அதில் கம்பி போட்டு அதுக்கு மேலே சிமெண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க, இதுக்குன்னு இன்ஜினியர் ஆர்கிடெக்ட் இருப்பாங்க, இப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லிடுவோம். ஆனால் இவங்களை பார்த்தீங்கன்னா அவுட் சைட் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு 10 டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டீம்ஸ் வருவாங்க. இன்சைடில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பெங்களூர்லேருந்து ஹைதராபாத்லேருந்து குவாலிட்டி செக்கர்ஸ் வருவாங்க.
கடுமையாக நானே கேட்டிருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டு தாண்டி தான் என்னோட வீடு இருந்துச்சு. நாங்கள் இருந்த அப்பார்ட்மெண்ட்டு அங்கே கத்துறது இங்கே கேட்கும். அவங்க சீனியர் மேனேஜர்லாம் வந்தாச்சுன்னா அந்த பில்டிங்கில் இருக்கிற அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிற பெரிய இன்ஜினியர்ஸ்லாம் வந்து ஹெட் ஆஃபீஸ்லேருந்து வரக்கூடிய மேனேஜ்மெண்ட்டை பார்த்து பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க சீரியஸாக இருப்பாங்க. ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து 3 வருஷமாக கட்டினாங்க சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. அது முடிக்கும் போது அவரோட அவுட்புட் வந்து வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு பில்டிங் நான் பார்த்ததே இல்லை என்னோட லைஃப்பில். ஆனால் ஒரே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, இவங்க மெயின் சிட்டிலே கட்ட மாட்டாங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமா யாரும் போகாத இடத்துக்கு எவ்வளோ சீப்பாக ஒரு இடம் கிடைக்குதோ அந்த மாதிரி சீப்பான ஒரு இடத்துல வாங்கி பிரம்மாண்டமாக வீடு கட்டி அந்த வீடை வந்து ஒரு லக்ஸுரி ஹவுஸ் அப்படிங்கிற பேரில் சென்னையில் ஹாட் பிளேஸ் வித்தாச்சுன்னா என்ன ரேட்டுக்கு விற்பாங்களோ அந்த ரேட்டுக்கு அவுட் சைட்லான ஒரு அப்பார்ட்மெண்ட்டை விற்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சென்னையில் அண்ணா நகருங்கிறது ஒரு எக்ஸ்பென்சிவான இடம். அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 8,000 ரூபாலேருந்து 15,000 ரூபா சொல்லுவாங்க. இதே மாதிரி இவங்களும் 8,000 ரூபாலேருந்து 12,000 ரூபா சொல்லுவாங்க. சிட்டிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். அதர் அப்பார்ட்மெண்ட்லாம் அதே இடத்துல 5,000 ரூபா சொல்லும்போது இவங்க 10,000 ரூபா சொல்லுவாங்க. அதாவது 100% இவங்க ஜாஸ்தி ரேட் சொல்லுவாங்க. என்னதான் குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, இவங்க சொல்கிறது 100%க்கு அது ஒர்த்து இல்லை. ஆனால் நிச்சயமாக ஒரு 25 to 30% வந்து நிச்சயமாக ஒர்த்து தான். நீங்கள் ஒரு லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் இருக்கணும், காம்ப்ரமைஸே பண்ணாத குவாலிட்டியில் இருக்கணும், உங்களோட ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்தாலும் உங்களை பற்றி அப்படியே வியந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்ககிட்ட வாங்கலாம். இவங்களும் லட்சக்கணக்கான கோடி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. துபாயில் மிகப்பெரிய பில்டர்ஸ். துபாயில் பிஸ்னஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவங்க அவ்வளோ வெரிஃபிகேஷன் சிஸ்டம் இருக்குது. அங்கேயே வந்து துபாயில் இருக்க மிகச்சிறந்த பில்டர்ஸில் ஒருத்தவங்க. இவங்க இந்தியா ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸ்பெசிஃபிக்காக சவுத் இந்தியா ஃபுல்லாக நல்லாவே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு லக்ஸரி பில்டிங் வேணும், எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கணும், நிம்மதியாக நம்ம வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நம்மளோட லைஃப்பை வந்து ஓட்டணும்னு வச்சிங்கன்னா நிச்சயமாக இவங்கள்ட்ட வாங்கலாம். ஆனால் ஜாஸ்தி, கொஞ்சம் ஜாஸ்தி இல்லை, கொஞ்சம் அதிகமாகவே ஜாஸ்தி தான். ஸோ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு வச்சுன்னா, பில்டர்ஸ் ரியல் எஸ்டேட்டில் லட்சக்கணக்கான பேர் இருந்தாலும், ரெஜிஸ்டர் பில்டர்ஸ் 10,000க்கு மேற்பட்டவங்க இருந்தாலும், SEBI யில் ரெஜிஸ்டர் பண்ண கம்பெனிஸ் 126 இருந்தாலும், தமிழ்நாட்டை ஃபோக்கஸ் பண்ணுற கம்பெனிஸ் 5 கம்பெனி தான். அந்த 5 கம்பெனியும் நான் உங்களுக்கு லிஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த 5 கம்பெனியில் நீங்கள் எந்த பில்டிங் வாங்கினாலும் நிச்சயமாக யாரையும் கவலைப்படாமல் வாங்கலாம். எந்த பேங்க்ல போனாலும் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க, தைரியமாக வாங்கலாம். இது மாதிரி வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பற்றி வேணும் அப்படின்னா எங்களுக்கு கீழே கமெண்ட் கொடுங்க. இல்லை வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் எப்போ வேணாலும் மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு என்ன விஷயம் தெரியுமோ அது உங்களோட ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.